ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உன்னிடம் இப்பொழுதே அவசரமாக பேச வேண்டும். எனக்காக இரண்டு நிமிடம் ஒதுக்கி இதை முழுமையாக கேட்பாயா தங்கமே? உன்னுடைய இந்த மனநிலை எதற்காக? உனக்கு நல்லதை நான் செய்ய மாட்டேனா? எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே தங்கமே. உன் மனதை சஞ்சலத்தில் விடாதே. உன் மனம் இப்பொழுது ரணமாகி உள்ளதை நான் அறிவேன். அனைத்தும் கூடிய விரைவில் சரியாகிவிடும். உன்னிடம் உனக்காக படைக்கப்பட்டதை நான் சமர்ப்பிப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது. காலையில் நல்ல புத்துணர்ச்சியுடன் இருக்கும். சிறிது நேரம் தாண்டினால் வாடிவிடும். பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமல் இல்லையே. அதை போலவே தான் கஷ்டம், சந்தோஷம் இவை அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை. என்ன நடந்தாலும் வாழ்க்கை செல்ல வேண்டும் என்று எண்ணாதே. வாழ்க்கை உயிரோட்டம் உள்ளதாய் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வா தங்கமே. உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். உனக்கான வெற்றியை கூடிய விரைவில் உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். அமைதியாக காத்திரு, பதற்றம் அடையாதே. நான் உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் கேட்டுவிட்டேன். அவை அனைத்தும் கூடிய விரைவில் நடைபெறும். உன்னுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றம் நடக்கும். மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலைப்படாதே. அது உன் வெற்றிக்கான மாற்றங்களாகவே இருக்கும். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்வில் மிக விரைவில் நிகழ்த்துவேன். நான் காட்டும் வழியில் நீ நிச்சயமாக உயரப் போகின்றாய். உன்னுடைய கோபத்தையும் உன்னுடைய எரிச்சலையும் இன்றோடு விட்டுவிடு தங்கமே. உன்னை அவர்கள் நியாயப்படுத்தியது நியாயம் இல்லைதான். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பதும் தவறுதான். நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நானே பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயம் நான் ஆசிர்வதிக்கப்பட்டது போலவே கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சியிலும் உன்னை நான் ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். நானே உனக்கு துணை நின்று உன்னை காப்பேன். கஷ்டத்தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்து எறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன்.
புது வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய். வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டு இருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு உண்டு தங்கமே. கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.